போன சீசன் போட்டது அடுத்த சீசனுக்கு தான் கழட்டுவேன் கட்ட ஒரு மாதிரி கப்படிக்குது கரும கரும ரொம்ப பேட்ஸ்மேன்ல தான் சொல்லுங்க நான் வேணா கழட்டுறேன் ஜான்சர் ஜான்சர் நீ போடி நான் ரூட்டில ஒண்டே மேட்ச் கடிலாம் போயிரு என்ன இருக்குது என்ன வேணும் கேளுங்கயா ஆந்திரா கேரளா கர்நாடகா மணிப்பூர் நாகாலாந்து

பாஸ்போர்ட் விசலாம انا فارين கலைய வச்சானே அச்சோ காலையில இருந்து உள்ள ஹோட்டல் ஒண்ணு ஓடாம் சுத்திட்ட கே என்ன விஷயம் என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா உனக்கு வேணும் மேட்ரே வாங்கிட்டு போட போட எரத்து காலை போடா ஜான்சன் என்ன பா எப்பா ஜான்சன் النا என்ன ஆசியா فارின் பாட்ரே فارின் பாட்ரே ஒரு பாட்ரே கொண்டு வந்து உள்ள விட்டு போனேன் அவன் எப்ப பாரு ரூம் கதை திறந்துக்கிட்டு காஞ்சி பூச்சி காஞ்சி பூச்சி ன்னு இருக்கான்

இந்த கத்து கத்திட்டு போறேன் அம்மணி வேற அழுகுது மேடம் மேடம் நோ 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 கிரயிங் இன் இந்தியா யூ கிரயிங் ஃபீலிங் யூ டோன்ட் வரி ஐ சால்வ் யுவர் ப்ராப்ளம் யூ நோ ாய் லாராஸ் காட் ஃபாதர் ஆஃப் அமர் ஏரியா

ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆர்த்தராக்ஸ் என்ன தம்ம மட்டும்தான் அடிக்க என்னடா பெரிய ஆர்த்தராக்ஸ் ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டு இருந்தா நீ ரொம்ப காலி பண்றியா இவன் அந்த நாயா செல்லப்பா ஐயா போயிடா நானும் போக போகல அடிச்சு போடுவேன் என்ன அடிப்படலாம் நானாச்சி செய்து வரும் நான் மாட கூடலில் நீனாச்சி என்ற பேய உனக்கு பெருசுக்கு பாட்ட பத்தீங்களா எப்படிப்பட்ட ஆள் ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம் ஆமா பாட்டி வந்தோம் பழைய கட் பண்ணிருமே ஆமா பெருசு உன்னை என்ன ஒரே ரஜா வச்சிருக்கு ஆமா ரெடி ஓவரால் உள்ள பண்ற விடுங்க பங்காளி இதை போய் ஒரு பெருசா வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் நேம் கம்பெனி லோரா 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 Raja, <laughs> drink? Mm, yeah. You want? <laughs> good, good dumni, good dumni. Ah, drink this. Mm. <laughs> Cheers. Cheers. Amne, amne, fire amne, lora ganne.

இருக்குமாக்க வச்சு பாக்கல மூச்செல்லாம் அரைக்கி வச்சுட்டு விளையாடியா சொல்லுப்பா லாக்க பாப்பா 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 பாத்ரூம் போய் கொஞ்சம் சளியிரனு குண்டன் எடுத்து மூஞ்சி கழுஞ்சி வாய்க்குள்ள விரலுட்டு மாந்தி எல்லாம் சரி பரிகாரம் பாரு நீ நீ ਵੱள்ளகாஞ்சி அச்சா புள்ளா போடு நடிச்சுப் பாடி வா youtube பித்தோட மாச்சி தூக்கிட்டு போለங்க ஏக்கு ஜெக்கலி செய்ய வேண்டிய அதே மாதிரி அந்த கால தூக்கி மேல இந்த இங்க பாத்ரூம் காஸ்ட்லி பாத்ரூம் நான் உனக்கு சோப்போட நீ எனக்கு சோப்போட பல கற்பனையில் இருந்தா இந்த ராமகிருஷ்ணன் இப்படி ஆயி போச்சு வெளியும் மயக்கண்டா அப்ப நெஞ்சில் காது வச்சு கட்ட சத்தமே வரல ஏ அது எப்படி வரு அது கேட்காது உனக்கு வயசாயி போச்சு அதனால தண்ணி அடிச்சு மூஞ்சு நடிச்சுன்னு சரியா போயிருக்கு போய்

சீட்டை களைச்சு போய் பெரிய தொழில இறங்க பங்காளிய அவசரப்படுறீங்க சீட்ட களைச்சு ஆ சீக்கிரம் வாங்க ஓகேவா என்ன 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 பண்ணல அடிச்சு போடல நீங்க தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க அவ ஒண்ணு கேக்க நீ ஒண்ணு சொல்லிருப்பீங்க ஓங்க அரைஞ்சிருப்பா படுத்துட்டு இருக்க இதுக்கே அழுகிறீங்க பழங்கள ஜாஸ்தி லோரா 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 ஐயோ என்னையா பேச்சு போச்சுக்கானா என்ன பண்ணே கொலையே பண்ணியா ஐயோ மைனர் மாரோ நான் கொலை கொள்ள நான் கொலை கொள்ள யோ கூட் வந்தவன நான் பேசாம இருக்கே கொலைய வெடிப்படி ஓவர் ஆக்ட் பண்றறியா அது இல்ல எல்லாம் ओरिजिनल ஹார்ட் லீட் வலி வருது யோ உன்னை பார்த்த எனக்கு நல்லா தெரியும்யா நீ மொரட்டாலியா யோ கப்டன் யாரே போய் சொல்றதே 나ராட்சி மீனாட்சி பாட்டலி கேட்ட இல்ல அதுக்கு முன்னாடியேrangle தோட்டிட்டாயா அதுக்கு பின்னாடி வா ஐயோ அங்கங்க போறே யோ ஸ்டாப் பண்ணி மேட்டர் சொல்லியா

சீட்டு போட்டு அரை மணி நேரம் ஆச்சு இன்னும் அழகா ச்சே எங்கே போனான் டேய் பாட்டில் தீர்ந்து போச்சா பெரு சொன்னி புது பாட்டில் வாங்கிட்டு வச்சார எது பாட்டில் தீர்ந்து இப்போதான் உள்ள ஒரு புல் பாட்டில் வந்து அதுக்குள்ளே தீர்ந்து போச்சா நான் எல்லாம் போமாட்டை மங்காலே வேணும் இந்த பாட்டில் வந்து கொடு ஏடோ ஊ எச்சி பாட்டில் குடிக்கணுமா அவரு எச்ச பாட்டில் குடுக்கறது அவன பிரச்சனை சரி நான் போய் சொல்றேன் இந்த மாதிரி எச்சி போயிடணும் சொல்லி எதாவது இருந்தாலும் நம்ம உள்ளதா இருக்கணும் ஓட்டு நோனெல்லாம் வாங்கலாம் இப்போ என்ன செய்யலாம் போய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா வரும்போது கொடுக்குற சாயக்கல்ல அவள் கையை பிடிக்கலாம்ல அப்படி அண்ணா சொல்ல வேண்டியதானே

ஐ மாம் வணக்கம் சார் வணக்கம் ஏன் பெருசு சுருக்கிட் கிடக்குது அட ஊட்டி கிளைமேட் அவர் பாடி கொத்துறதுல அது ஒரு முக்கியமான பிரச்சதியா இல்லே இந்த பாடி கொண்டு போய் போட்டு வந்துரு என்ன பாடி லாண்டரி லாண்ட்ரி இல்லையா ஆட இந்த பாடி கொண்டு போய் போட்டு வந்திருப்பா எங்க இது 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 பாடியே இது ஐ சத்து மூட் ஆ ஓ வந்துருச்சு அது கொலவண்டி கா ஐயோ நான் பண்ணல பெருசுடாப்பா பண்ணச்சே

புடுச்சு போட்டானு வையே சான் பிரான்சிஸ்கோ ஜெயிலா அண்ணா போய் டூரிஸ்ட் வந்து விட்டலாம் ஐயோ பாருங்க நான் சொன்னது அங்க இருக்குற ஜெயிலப்பா நீ என்ன அமௌண்ட் பேஸ் மாதிரி டிஸ்டர்ப பண்றீங்க பெருசே பணம் தர போறியா நீ 10 லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுக்க முடியாதுப்பா சரி 5 லட்சம் ரூபாய் கொடு நான் 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னா நான் கொலையே பண்ணலையே ஐயோ இது சரியா வராது போல இருக்கே நீ போய் போலீஸ் கூட்டி வா ஜான் சார்

சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் 1 lakh குடுற ரொம்ப தர ரேட்டா இருக்கு அண்ணா ராம டென்ஷன் இருக்கு டேய் மாட்ற கேஸ்ல விட்டுற இது வந்து ஃபர்ஸ்ட் பேமென்ட் எப்பப்பன்ன நமக்கு போர் அடிக்குதா அப்பள போன் பண்ணி பணம் கேட்க வேண்டியதுதானே ஹே இட் இஸ் தி டெக்னிக்கல் பிளாக்மெயில் யூ نو ஓ யா குட் ஐயோ பேஸ் இந்த சீக்கிரம் பாடிடுங்க பா இதே

சாரதெல்லாம் ஊர்ல போய் கொடுத்துருவாரு பெருசுக்கு நீ ஜாமீனா என்ன டைம் பா செல்லாமா நீ டோன்ட் வரி ரிலாக்ஸா தண்ணி போட்டு படு பாடி நான் டேக பண்ணிக்கிறேன் பிரதர் டேக் இட் ஓடு போடு அட பாடி டேக பண்ணு பா ஒரு ஆள் எப்படி நான் தூக்குறது நீங்க வந்து ஒரு கை புடிங்க யூ வான்ட் மை ஓகே புடிங்க பாருங்க அது பக்கம் புடிங்க உண்மையிலேயே ராம என்ன ஆகிருச்சே யாருக்கு எலவுக்கும் கூட சொல்ல முடியலையே